முருகா, குடும்பத்தில் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும், இதான் என் ஆசை. வேற முக்கியமான நாள் இருக்கு, சீக்கிரமா போகணும். ரெண்டும் நிலன், நிலா, நிலன், நிலா. நிலனும் நிலாவையும் பாத்தீங்களா? அத்தை தான் வந்து வாங்கிட்டு போனாங்க நிலனும் நிலாவையும். ஷோ, அம்மா வச்சு சொல்லிட்டு போவேன் நிலன் நிலா என்கிட்ட தான் இருக்காங்கன்னு. வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன். ஏய் லூசு மாதிரி பேசாத, ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்படி தெரியும் நிலன் நிலா யாருன்னு? உண்மையை சொல்லு சீக்கிரமா. ஃப்ரெண்ட்ஸ், நிலன் நிலா யாருன்னா நான் எங்கள் ரெண்டு பேரோட குழந்தைங்க தான். அதாவது குட்டி ரகு, குட்டி ஷாலினி. இப்போ சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அவங்க பேர் நிலன் நிலா. இப்போ நீ ஏன் இவ்வளவு நேரம் இவ்வளோ கிட்ட வர? அடிக்கடி ரொமான்ஸ் ஏதாச்சும் பண்ணணும். வீடு யாராச்சும் வந்து பார்த்துட போகிறாங்க. யாரும் பார்க்க மாட்டாங்க, உள்ளே வரவே மாட்டாங்க. ஏன் இப்போ யாழினிக்கு இன்னைக்கு முக்கியமான நாள். உன்னை என்ன பண்ணணும்னு தெரியாது, கொஞ்சமாச்சும் ரொமான்ஸோட இரு. ரொமான்ஸ் தானே கொஞ்ச நேரம்.
யாழினிக்கு சீமந்தத்தை வச்சுட்டு நீங்க அடுத்த குழந்தைக்கு ரெடி பண்றீங்களோ? இங்க பாருங்க, அதுக்கு அடுத்த வாட்டி உங்களுக்குலாம் சீமந்தம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, கிளம்புங்க. இப்ப எப்ப வந்தீங்க? நீங்க ஒரு சாங் போட்டாங்க, உன்னை காதல் யார் என்றால். அப்பவே வந்துட்டேன். ஐயோ, எவ்வளவு லவ், தாங்க முடியல. எல்லாமே ரூம்ல பண்ணிக்கோங்க. இது என்ன இடம்? சாமி ரூம். சாமி ரூமுக்கு நேரா பண்றீங்க. சீ, வெக்கமா இல்ல? ஒழுங்கா போய் வேலையை பண்ணுங்க. சரி வா, போய் ரெடி பண்ணலாம் எல்லாத்தையும். சரி, ரெண்டு வாங்க. நீங்க அதுங்களா என்னதான் ஆச்சுன்னு தெரியல, அடிச்சு போட்ட மாதிரி தூங்குதுங்க. ஆனா வேலை செஞ்சது நாங்க. நேத்துல இருந்து நாங்க தூங்கவே இல்லை. ஆனா இதுங்க தூங்குதுங்க தூங்குதுங்க, ஒன்றரை நாளைக்கிட்ட தூங்குதுங்க. என்னதான் ஆச்சோ? எரும மாடு வாழ்ந்துருக்கேன், நீயே தூங்கலாம், சின்ன பிள்ளைங்க தூங்கலாம். நல்லா சொன்ன. ம், மூஞ்ச பேத்துருவேன். எப்படி பொண்டாட்டி நீ சொல்லலாம்? ரைஸ் வைக்காத. அசிஸ்டன்ட் கமிஷனர் என்னகிட்ட என்கிட்ட என்ன பண்ற? ஊருக்கே ராஜாவா இருந்தாலும் பொண்டாட்டி கிட்ட விளக்க மாதிரி தான். டேமேஜ் பண்ணிட்டேன். இதே மாதிரி என் குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். சோகமாயிட்டேன். இல்லக்கா, அது தள்ளுறது முன்னாடி.
ஷாலினி, பின்னாடி பாரு. காசுக்கு வாயில பேசுறீங்க. மூடிட்டு பாருடி. பாத்தீங்களா? நீங்க மாட்டி விட்டதை நான் பார்த்துட்டேன். இப்ப ஏன் இப்படி பண்றீங்க? கொஞ்சம் நான் ஏமாத்த மாட்டேன்ப்பா. ம், சொல்லுங்க. ஆ, நாங்க பர்சனலா பேசுவோம். போடி இவளே, உனக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ம். நான் போங்க. நீ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போயிட்டு ஒட்டி கேட்குறீங்க. புரியத்துக்குள்ள ஸ்டார்ட் பண்ணுங்க சீக்கிரம். அப்பதான் நான் வைப்பேன்.
இல்ல.
கங்க்ராட்ஸ் டி. தேங்க்ஸ்க்கா. ராஜ்மா. Thank you மாமா. கங்க்ராட்ஸ்மா.